இனிய மலைப் பயணம் பாகம் 2. ஒலாலி ஏரியே உறங்கிவிடாதே. இம்முறை கட்டை பாலங்கள் இல்லை. நெட்டை வழியில் விரைந்தோம். ஆதவன் கொட்டாவி விட ஆரம்பித்தான். கார்த்திக் நெற்றிக்கண் மாட்டிக்கொண்டார். நான் ஒளிவாள் பிடித்தேன். இருளை விலக்கி விலக்கி நகர்ந்தோம். அயர்ந்த உடல் இட்லி சாம்பாருக்காய் நகர்ந்தது. இத்தனை தூர நடைக்கு பின் 2 பேரின் சந்திப்பு. கரடிக்கு தர மறுத்து உணவுக்கு உயரத்தில் ஊஞ்சல் கட்டினர். இருள் போர்த்திய ஒலாலி ஏரியை ஒளி பாய்த்து தேடி நகர்ந்தோம். மருத்துவர் ஸ்டெத்தஸ்கோப் வைத்து பெருமூச்சு விட சொல்லுதல் போல் மலை எங்களின் பெருமூச்சை வாங்கிக் கொண்டிருந்தது. பறவைகளும் பூச்சிகளும் உறங்கிவிட கூர்க்காக்களாய் நடந்தோம். அடைந்து விட்டோம் ஏரியை. கார்த்திக் மொழி இது. ஏரிக்கு அருகில் சமதளம் உண்டென்று புதருக்குள் புகுந்தோடினார். நடை முடிந்தது என சுமைகளை இறக்கி என் உடலை கீழே போட போன வேகத்தில் வந்தார் கார்த்திக். அழகிய இடம் கூடாரம் முளைத்து விட்டது என புதிய இடம் தேடி நகர்ந்தோம். இரண்டு கரடிகள் நகர்வதாய் கூடாரத்தில் இருந்தவன் விளக்கை எரியவிட்டு நோட்டம் விட்டான். புதருக்குள் 6 அடி நிலம் கிடைக்கப் பெற்றோம். கூடாரம் விரிய உடைந்த கம்பி நகைத்து நின்றது. கூடாரம் ஒரு கால் தூக்கி நிற்கும் நாய் போல் சாய்ந்து கொண்டது. யுக்திகள் ஒவ்வொன்றாய் தோற்க கூடாரம் கைத்தடியின் உதவியில் நேரானது. விசித்திர உருமல் சத்தம் தொடங்கியது. கரடி அழைக்கிறாரோ என கலங்குகையில் இரு மரங்களில் கயிறு கட்டி உறங்கும் ஒருவரின் குறட்டை அது என புரிந்தது. விலகிச் சென்று இருள் சூழ நிசப்தத்தில் விளக்கொலியில் இட்டலியும் சாம்பாரும் விருந்தாக இருந்தது. உறங்க வரும் வேளையில் எங்கள் தலைக்கு மேல் கட்டிய உணவை கழட்டி எடுத்தார் தூரத்தில் கூடாரமிட்டிருந்தவர். நாங்கள் கரடிக்கு உணவாக விரும்பாது. இருளிலும் ஒளிர்ந்தது மனிதாபிமானம். ஓங்கி உயர்ந்த மரங்களின் உச்சிக் கொண்டையில் நட்சத்திரங்கள் ராக்கோடி கட்டியது. சரிந்தது உடல் அலுப்பில். சரியான சமதளம் இல்லை என்றே கூடாரம் சறுக்கியது. கூடாரம் இடப்பெயர்ச்சி கேட்டது. அதற்கெல்லாம் நேரமில்லை. கூண்டோடு சற்று நகர்த்திவிட்டு சரிவில் உறங்க பழகத் தொடங்கினோம். இரவுக்கு வணக்கம் சொல்லி அதிகாலைக்காய் அயர்ந்தோம்.